அதுக்கு தடையாக இருந்தது ஒரு மெஷின் இல்லாதனால தான் நம்ம அங்கே அனுப்ப வேண்டியிருக்கு. ஒரு முதல் dialysis machine வாங்கணும்னு அதுக்கு அப்போ காசு இல்லை. அப்போ காசு இல்லைன்னு சொன்னப்போ dialysis machine அப்போல்லாம் ஒன்றரை லட்சம். அப்போ அதை வாங்குற காசு இல்லை. அப்போ வந்து மேடத்தோட வளையல், அவங்க அம்மா போட்டிருந்த வளையல், அதை கொண்டு போய் அடகு வச்சோம்.
அடகு வச்சிட்டிங்களா?
அடகு வச்சுட்டு அதுக்கு பேங்க் கேரண்டி போடுறதுக்கு எங்கள் அப்பா அம்மாவுக்கு அவ்வளோ பொருளாதார வசதி கிடையாது. நான் ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் வாழ்ந்த வளர்ந்த குடும்பம். அவங்கள போய் கேட்க வேண்டாம்னு சொல்லி எங்கள் மாமியார் வந்து காரில் ஏறி வந்து என்னை பேங்க் ஆஃப் மஜராவில் லோன் கேரண்டி கையெழுத்து போட்டாங்க. குமரியானந்தனோட மனைவி வந்து என்னுடைய ஃபஸ்ட் dialysis machine வாங்குறதுக்கு கேரண்டி போட்டாங்க. இந்த ஃபஸ்ட் dialysis machine ஏன் கடன் வாங்கி வாங்கினேன்னா, தஞ்சாவூரில் ஒரு ப்ராக்டிஸ் இருந்தது. ப்ரைவேட் ப்ராக்டிஸையும் கவர்மெண்ட் ப்ராக்டிஸையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நடக்கிறது.
மிங்கிள் பண்ணுறது.
அது ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இங்கே வர்றவங்க அங்கே வரக்கூடாது. இந்த ஒரு நம்ம ஒரு தனியாக ஒரு டயாலிசிஸ் சென்டர் ஆரம்பிச்சிட்டா பேஷண்ட் அங்கே அனுப்ப வேண்டி இருக்காது இல்லையா? அதனால் தனியாக பார்க்குறவங்களுக்கு தனியாக ஃபீஸு, தனியான இது, கவர்மெண்ட்டில் பார்க்குறவங்க அவங்க பார்த்துட்டு போகட்டும் அப்படிங்கிற ஒரு ஃபஸ்ட்டு அந்த ட்ரெண்டை செட்டப் பண்ணுங்கிறதுக்காக தான் அதை பண்ணினேன். அதுக்கு உதவியாக இருந்தது இவங்க. எப்போவும் டயாலிசிஸ் வந்து பண்ணுறதுக்கு.